அனைவருக்கும் வணக்கம். தங்க கடத்தல் வழக்கில் கைதான கன்னட நடிகை ரன்யா ராவ் ஜாமீனில் வெளிவர முடியாதபடி ஒரு ஆண்டு சிறை தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பளித்துள்ளது நீதிமன்றம். அடிக்கடி துபாய்க்கு கடத்தல் குருவியாக பறந்து சென்று வந்த நடிகை ரன்யா ராவ் சிறை பறவையாக மாறியதன் பின்னணி குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். நடிகர் விக்ரம் பிரபுவின் வாகா திரைப்படத்தில் நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர் நடிகை ரன்யா ராவ். அண்மை காலமாக சினிமாவில் இருந்து விலகி இருந்தவர் தங்கம் கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு கையும் களவுமாக சிக்கினார் கன்னட நடிகையான ரன்யா ராவ். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சுதீப் நடிப்பில் வெளியான மாணிக்கியா படத்தில் அறிமுகமானார். இதையடுத்து விக்ரம் பிரபு பிரபுவின் வாகா படத்தில் நாயகியாக நடித்தார். பிறகு படாகி என்ற படத்தில் நடித்தார். அதன் பிறகு சில படங்கள்ல நடித்ததா சொல்றாங்க. ஆனால் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, சினிமாவிலிருந்து விலகி இருந்தார். அண்மை காலமாக அடிக்கடி துபாய்க்கு பறந்து சென்று வந்துள்ளார். இதையடுத்து வருவாய் புலனாய்வுத்துறை இயக்குநரக அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது, அடிக்கடி என்ன துபாய் போயிட்டு வராங்களேன்னு. இதை இதையடுத்து கடந்த மார்ச் மூணாம் தேதி துபாயில் இருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் பெங்களூர் இன்டர்நேஷனல் கெம்பேகவுடா விமான நிலையம் வந்துள்ளார். அப்போது பரிசோதனை செய்ததில் அவருடைய உடலில் மறைத்து வைத்திருந்த பதினாலு கிலோ தங்கம் கடத்தி வந்தது அம்பலமானது. சுமார் பதிமூணு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை கடத்திய வழக்கில் வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது தன்னுடைய தந்தை போலீஸ் அதிகாரி என கூறியுள்ளார். அதை பொருட்படுத்தாமல் அவரை கைது செய்தனர் வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் முப்பத்தி நாலு முறை துபாய் சென்று வந்தது தெரிய வந்தது. அப்போது கடத்தல் குருவியாக செயல்பட்டு தங்கத்தை கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. ரன்யாராவின் வீட்டில் சோதனை செய்த போது ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் மற்றும் ரெண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் ரன்யா ராவ் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த அமெரிக்க குடியுரிமை பெற்ற கருண்ராஜ் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அந்நிய செலாவணி பாதுகாப்பு தடுப்புச் சட்டத்தில் ரன்யா ராவுக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது நீதிமன்றம். அதன்படி ஜாமீனில் வெளிவர முடியாம வெளிவர முடியாதபடி ஒரு ஆண்டை அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது நீதிமன்றம்.
ரன்யா ராவுடன் சேர்ந்து கடத்தலுக்கு உதவியாக இருந்த மேலும் மூணு பேருக்கு இதே தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநிலம் சிக்மகளூரை சேர்ந்தவர் ரன்யா ராவ். இவருடைய வயது முப்பத்தி ரெண்டு. கர்நாடக போலீஸ் டிஜிபி ராமச்சந்திர ராவின் வளர்ப்பு மகளாவார் ரன்யா ராவ். தங்க கடத்தல் வழக்கில் முறைகேடும் நடைபெற்று இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்நிய செலாவணி மற்றும் கடத்தல் மீறல்கள் தொடர்பான காபி போசா சட்டம் ரன்யா ராவ் மீது பாய்ந்துள்ளது. இந்நிலையில் நடிகை ரன்யா ராவ் மீது சட்டவிரோத தங்க கடத்தல் வழக்கில் மிகப்பெரிய அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் வருவாய் புலனாய்வு இயக்கம் நடத்திய விசாரணையில் ரன்யா ராவ் நூத்தி இருபத்தேழு கிலோ தங்கத்தை சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு கொண்டு வந்தது உறுதியாகியுள்ளது. நூத்தி ரெண்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்து அதற்கான நோட்டீஸ் ரன்யா ராவிடம் வழங்கப்பட்டுள்ளது. மற்ற மூவருக்கும் தலா ஐம்பது கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்களுக்கு ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட காலத்திற்குள் அபராதம் செலுத்தவில்லை என்றால் ரன்யா ராவுக்கு சொந்தமான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குடன் தொடர்புடைய காபி போசா மனு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதனை செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது பெங்களூர் உயர்நீதிமன்றம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.